பண்டிகை காலங்களில் தெலுங்கு திரைப்படங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து அதிக திரையரங்குகள் இருக்குன்னு தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து தீர்மானம் நிறைவேற்றது. எப்படி?
அது தவறு. அது குறிப்பாக என் தம்பி விஜய் அவர்கள் படத்தை வந்து இப்போ வரப்போகிற அந்த varisu, இதுக்கு என்ன கொடுமைன்னா அந்த தயாரிப்பாளர் தெலுங்கர், இயக்குனரும் தெலுங்கர். அந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு அவரை சொல்கிறது வந்து அந்த நெருக்கடி அவசியமற்றது. ரெண்டாவது, இங்கே வந்து kgf வருது, ட்ரிபிள் ஆர்னு வருது, பாகுபலி வருது, எல்லா படமும் தெலுங்கு படங்கள் தான். இங்கே நாங்கள் எல்லா படத்தையும் பாகுபாடுன்றதையும் வரவேற்பு கொடுக்குறோம், பார்க்குறோம். அப்படி இப்போ கூட காந்தாரா கன்னட படம் வந்து ஓடுது, அதை நாங்கள் கொண்டாட தான் செய்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு முடிவு அது ரொம்ப தவறு. நான் அறிக்கை கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை திரும்ப பெறுங்க, அதை ஆலோசித்து தம்பி விஜய் அவர்கள் படத்தை வெளியிட வாய்ப்பு கொடுங்க, அது அது அப்படி சரியாக வராது. அது அந்த முடிவுக்கு நாங்களும் வந்துட்டால் அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். அது அறிக்கை கொடுத்துருக்கேன் நான். அது பார்ப்பேன், நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.